குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எப்படா ஆடி மாசம் முடியும், எப்படா ஆவணி மாசம் பிறக்கணும், எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க? சுப செலவு சுபகாரியம் பண்ண அனைவருக்குமே இந்த ஆவணி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க அது. வருஷத்தில் ஒரு வாட்டி சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய காலமே ஆவணி மாசம். ஆவணி மாசங்கிறது சூரியன் முழுக்க முழுக்க ஆட்சி பலத்துல இருக்கும். சொந்த வீட்டுக்கு சூரியன் வர்றாரு, இது ஒண்ணு. எல்லாத்துக்குமே சு ஆவணி மாசம் வந்தாதான் ஒரு காரியத்தை அடிக்கல் நாட்டுவாங்க அந்த ஆவணி மாசம். அப்படிப்பட்ட ஆவணி மாசத்தை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன தெரியுங்களா, ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு. சூரியனும் கேதும் இணையும் போது ஜாதகத்துல சூரிய கேது யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும் பாத்துக்கோங்க ஜாதக ரீதியில. ஏன்னா கேதுங்கிறது பாருங்க ரெண்டுமே நெருப்பு கிரகம், இதுவும் நெருப்பு கிரகம் அதுவும் நெருப்பு கிரகம். ஒரு சில பேருக்குன்னா பயங்கரமா யோகத்தை கொடுத்துரும், அது ஜாதகத்தை பொறுத்து தான். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷங்கள் பாத்தீங்கன்னா சூப்பரான முகூர்த்தம் வருது. எல்லாமே நல்ல முகூர்த்தமா தான் வருது. எதுவுமே ரெண்டே ரெண்டு மட்டும் தாங்க தேய்பிறை முகூர்த்தம். ஆவணி மாசம் நாலாம் தேதி புதன்கிழமை ஒரு முகூர்த்தம், அஞ்சாம் தேதி ஒரு முகூர்த்தம், பதினோராம் தேதி சூப்பர் முகூர்த்தம் புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து வந்து பத்தொன்பதாம் தேதியில சூப்பரான அதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது இதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். இதான் சுப முகூர்த்தம் உள்ள நாட்கள். ஒரே விசேஷம் தான் அந்த மாசத்துல. எல்லாருமே ஒரு விஷயம் காரியம் பண்றோம்னா விநாயகரை கும்பிடாம வழிபாடு பண்ண முடியாது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாசம் பதினொன்றாம் தேதி வருது. அனைவருமே விநாயகர் பெருமானை கண்டிப்பா ஆரம்பிச்சுட்டு எந்த காரியமும் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க, உத்தியோகம் பண்ணுங்க, எதை வேணா பண்ணுங்க, உங்க பக்கம் இறைவன் கண்டிப்பா கண் விழித்து பார்ப்பார். இறைவனுடைய அனுகிரகம், விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் பெற்ற ஒரே மாசம் எதுனா இந்த ஆவணி மாசம் தான். ஏன்னா சூரியனும் கேதுவும் இணைகிறாங்க, கேதுவே விநாயகருடைய அனுகிரகம் தான். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீன ராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீன ராசி.
எப்போதுமே சரி மீனராசிக்காரங்க பாருங்க, பயங்கரமா ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு இறங்கக்கூடிய ஒரே ராசினா மீனராசி தான். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க மீனராசிக்காரங்க. பயங்கரமான ஒரு கற்பனை பாருங்க மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. கற்பனை இவங்கள மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. கற்பனைவாதின்னு சொல்லுவாங்க இந்த மீனராசியை பொறுத்தவரை. கலைகளை விரும்பக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். எந்த வேலையெல்லாம் கொடுத்து பாருங்க, அந்த வேலையை ரசிச்சு ரசனையோட பார்க்கக்கூடிய ஒரே ராசினா மீன ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதின்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மீனராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கு, உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்களை சொல்லுவாங்க, நீங்க இத்தனை மணிக்கு பிறந்திருக்கீங்க, இந்த லக்னம் வருது, இந்த கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கு, இந்த கிரகம் கெட்டதா இருக்கு. ஏன்னா இதுல மூன்று நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. ஒண்ணு புரட்டாதி நட்சத்திரம் ஒண்ணு, ரெண்டு உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டு, அடுத்து பாத்தீங்கன்னா ரே ரேவதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்தை வச்சுதான் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஜாதகத்துல திசா புத்தி வரும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இது நீங்க இது சம்மந்தமா படிங்க, இது சம்மந்தமா தொழில் பண்ணுங்க, இந்த பெண்ணை திருமணம் பண்ணுங்க, இந்த பெண்ணை பண்ணாதீங்க, இதுல கொஞ்சம் கவனமா இருங்க, ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு தசா புத்தி வச்சு சொல்ல முடியாது. அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. மாத பலன் பார்க்கும்போது எல்லாருமே எப்படா ஆனி மாசம் முடியும், எப்படா ஆவணி பிறக்கும், எப்படா நமக்கு நல்ல செய்தி வரும்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்றாங்க. ஏன்னா ஆவணி மாசம் பொறுத்தவரை காலபுருஷனுக்கு சூரிய பகவான் வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலமாகக்கூடிய நேரம் தான் இந்த ஆவணி மாசம். அப்ப எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சூரியன் கேது நல்லா இருக்கும் அவங்க எல்லாமே பெரிய லெவலுக்கு வருவாங்க. நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்களுக்கு நல்ல ஒரு டைமிங் வந்துருச்சு. ஏழரை சனியை கண்டு பயப்படவே கூடாது. ஏழரை சனி வருது அப்படி வருதுன்னு பயப்படவே கூடாது. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகமைப்பு பார்க்கும்போது உங்க ராசிலேயே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, ஜென்ம சனியாக இருக்கிறாரு. நாலாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அஞ்சாம் இடத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது கன்னி ராசி. அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில நேரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த புதன் பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு சொந்த, அதாவது சூரியோடைய வீட்டுக்கு வர்றார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல ஆறாம் இடத்துல சூரியன் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை காட்டும். எப்படிப்பட்ட எதிரியுமே ஜெயிக்கக்கூடிய திறமையை கொடுத்துருவார். நல்லா பாத்துக்கணும். எப்படி எப்படிப்பட்ட எற எதிரியும் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு அஞ்சுல சுக்கிரன் இருக்கா, அதை விட சூப்பரான யோகம். அஞ்சுல சூரியன், அதாவது புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஆவணி மாசம் பதினாலாம் தேதி புதனும் சுக்கிரனும் ஒன்னா தான் சேர்ந்து இருக்கும். பயங்கரமான ஒரு யோகம் இருக்கு பாத்துக்கோங்க. கெட்டது கிடையாதுங்க, நல்ல விஷயம் நிறைய இருக்குது. நீங்க கெட்டதை மட்டும் யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. கெட்டதை யோசிச்சா யோசிச்சுக்கிட்டே வருஷம் ஃபுல்லா நம்ம இருக்கலாம். அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ணணும், எதை செஞ்சா எது உங்களுக்கு வெற்றி ஆகும்னு சொல்லி யோசிச்சு போயிட்டே இருங்க. கண்டிப்பா லைஃப்ல வெற்றி வந்துகிட்டே இருக்கும். என்ன ஜென்மசனி என்ன பண்ணுச்சு இதுக்கு முன்னாடி கேட்டாதான் சொல்லுவாங்களே, என்ன வருமானத்தை பொருளாதார காசு பணத்தை தடை பண்ணிக்கிட்டு இருக்கு, தானே பண்ணிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. ஒண்ணு வருமானத்தை தடை பண்ணும், அப்படி இல்லைன்னா வேலை உத்தியோகத்தை தடை பண்ணும், அப்படி இல்லைன்னா காசு பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பாங்க. நிறைய பேர் பாருங்க பண வருமானம் ரொம்ப குடும்பத்துல செலவு கொடுத்துருப்பாரு. வீட்டிலேயே இடத்துலயே பூமியிலேயே ஒரு வழக்கை பார்த்திருப்பீங்க. இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு தடை வந்திருக்கும். படிப்பு கல்வியை பிரேக்க கண்டிப்பா நிறைய பேர் கொடுத்துருப்பாரு. ஏன்னா புதன் வக்கரத்துல இருந்தார். புதனுடைய வீட்டுலதான் யார் இந்த குரு போய் இருந்தார். கண்டிப்பா அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, இல்ல மனைவி சார்ந்த விஷயம் மன வருத்தம், இல்ல படிப்புகள் ஒரு தடை தாமதம், இது எல்லாமே எப்பனா நான் சொன்ன அந்த மூணு மாசம் பாருங்க, மே ஜூன் ஜூலை, இந்த மூணு மாசத்துக்குள்ள கேட்டு பா கேட்டு பாத்தீங்கன்னா ஆமாங்கிற வார்த்தை தான் இங்க வரும். எதுவுமே மாட்டுக்கிறது சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவ்வளவு தலையில இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு. இப்ப கடன் பகை எதிரி வம்பு வழக்கு நிறைய பேர் வேலை இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? வேலை ஊத்தி எத்தனை பேர் மாறலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? ஏன்னா இவ்வளவு விஷயத்த தலையில பார்த்தது யாருன்னா மீனராசி தான். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி, இப்ப நம்ம இதை எப்படி மாத்தணும், என்ன பண்ணா மாத்தி அமைக்கலாம், இதுதான் நம்ம யோசிக்கணும். எப்படி இதை எப்படி மாத்தணும், இது நம்ம எப்படி நம்ம ஜெயிக்கணும், இதுதான் உங்களுடைய மைண்ட் தாட்டா இருக்கும். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதி டிவில எனக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா மீனராசி தான். இப்ப எல்லாமே பாருங்க டோட்டல் அவங்க விதி பிரகாரம் அப்படியே மாறும். எது வந்தாலும் என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியத்துக்கு வாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க தைரியமாக ஒரு திடனாக ஒரு லெவலுக்கு வரணும். வந்தாதான் எதையுமே நம்ம ஜெயிக்க முடியும். நம்ம கோழையாவே இருக்கக்கூடாது. ஏன்னா இப்ப குரு பகவான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. ஒரே விஷயம்தான், குரு நல்லா பலமா இருக்காரு. வீடு கொடுத்தவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு புதன். நாலாம் இடத்துல குரு கேந்திர குருவா இருக்காரு. அவர் நேரா பத்தாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப நீ ஏதாச்சும் செலவு பண்ண செலவு பண்ண செலவு பண்ண அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஜென்ம சனியை கண்டு நீங்க பயப்படவே கூடாது, சரிங்களா? இப்ப சுப செலவை பண்ணு, ஒண்ணு தொழில் பண்ணு, இல்ல இடம் வாங்கு, இல்ல வீடு வாங்கு. ஆவணி மாசம் ஏதாச்சும் ஒரு பூமி பூஜையை போடுங்கிறாரு அவர். இப்ப ஏதோ ஒரு செலவு பண்ண ரெடியா இருக்கணும். அப்ப அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல உள்ள வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். ஏன் வழக்குகள் முடிவு இருக்கும்? எதை வச்சு நீங்க சொல்றீங்க வழக்கு முடிவுக்கு வரணும்? வீடு கொடுத்தவர் புதன், நாலாம் உங்களுடைய நாலு ஏழு தான் வழக்கு. அந்த அதிபதி பாருங்க நேரா அஞ்சாம் இடத்துல பலமா உட்காந்துரு. அப்புறம் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை ஒரு முடிவை கட்டி விடுவாரு. அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து ஏதாச்சும் கைக்கூடி வருங்க. இட பிரச்சனை சரியாகும், பூமி பிரச்சனை சரியாகணும், கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில் சூப்பரா இருக்கும், தொழிலு சூப்பரா இருக்கும். எந்த பேங்க்ல நீங்க லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆனா என்னன்னு கேளுங்க. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் இப்ப எங்க ஒரு எந்த ஒரு பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி லோன் சாங்ஷன் ஆகும். வீடு, இடம், பூமி, லோன், கடன் இதெல்லாம் சரியாகும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். எப்படி தொழிலையும் பயங்கரமான ஒரு மாற்றம் வரும். இப்ப குடும்பத்துல பாருங்க ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சுப செலவா பண்ணிக்கோங்க. படிப்பு கல்வி அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எழுதுறீங்க எக்ஸாம்? கண்டிப்பா எழுதி பாருங்க, செம்ம ரிசல்ட், சூப்பரான ரிசல்ட் இருக்கு. யாருக்கெல்லாம் அரசாங்க கிரகம் நல்லா இருக்கோ, லக்கணத்தோட யாருக்கு சூரிய தொடர்பு இருக்கோ, கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா வரும் பாத்துக்குங்க. இதெல்லாம் பக்காவா இருக்கு. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கும் கண்டிப்பா வேலை உத்தியோகம் இந்த உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. வெளிநாட்டுல வேலை பார்த்தவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணுங்கிற பிளானுக்கும் கண்டிப்பா பண்ணிக்கோங்க. வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தொழில நீங்க பார்க்கலாங்கிற அமைப்பு கண்டிப்பா இருக்குது. முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம்.
அதே மாதிரி பாருங்க, திடீர்னு லாட்ரி யோகம் எடுக்கலாமா எடுக்க வேண்டாமா? கண்டிப்பா எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேண்டாம ஜாதகத்தை வந்து மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அதே மாதிரி share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. டீச்சிங் லைன்ல இருக்காங்க பாருங்க, டீச்சிங் லைனு, அடுத்து மருத்துவத்துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, அடுத்து நகை கடை வச்சிருக்கவங்க, இதெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நல்ல ஒரு அனுகூலமா வரும். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வாழ்க்கையில இருக்குது. இப்ப குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாமே தேடி வருது. இப்ப நட்சத்திரம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், அதாவது இந்த புரட்டாசில பிறந்தவங்க இதுலயும் ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும், ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்போதுமே சரி குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி தான் உங்களோட சிந்தனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இனிமே எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க, எல்லாமே வெற்றியா வரும். இந்த புரட்டாசில பிறந்தவங்க கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றியை கொடுப்பார். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். நல்லா பாத்துங்க. இந்த புரட்டாசில பிறந்தவங்க தைரியமா இறங்கி அடிச்சு பாருங்க, கண்டிப்பா உங்களால முடியும். இனிமே நல்ல செலவு நல்ல காரியமா பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம் வரும். எதுவுமே பயப்படாம இருங்க. ஏழரை சனி வந்தாலும் இந்த புரட்டாசில மட்டும் பாதிக்காது. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் இன்கம்லையும் இந்த ஏழரை சனியெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டது யாருன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதை எடுத்தாலும் செலவு செலவு செலவு, காசு பணம் சேமிப்பு இல்லாத ஒரு மந்தமான தன்மை எல்லாமே ரொம்ப பார்த்து ரொம்ப நொந்துட்டாங்க. இனிமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வருது. படிப்பு கல்வியிலையும் சரி, வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி, உத்தியோகத்திலும் சரி, ஒரு மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியத்தாலும் தைரியமா இறங்கி அடியும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். எது வந்தாலும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பா தன்னம்பிக்கையும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும், ரொம்ப நாகரிகமான குணமும் நிறைய இருக்கும். எது வந்தாலும் என்னால் ஜெயிக்க முடியுங்கிற மைண்ட் தாட்ல கண்டிப்பா இருங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். இப்ப படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும், நல்லா சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. எல்லா ஒரு தொழிலையும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும். படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாமே நல்ல ஒரு ஆளுநத்தை அமைச்சு கொடுப்பாரு. நீங்க எது வந்தாலும் சரி பயப்படாம இறங்கி அடிக்கும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய ஆவணி மாத பலன் மீன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.